नमस्कार, यदि आपका YouTube tamil channel इसके पूर्व hindi में कैसे बात करना तो उसके बारे में रिविजन आपको दिया रहा है, दे दिया रहा है, दिया रहा है, दे दिया रहा है। தியானா கொடுத்து வருகிறோம், கொடுத்து கொண்டு வருகிறோம். दे दिया रहा है, கொடுத்து கொண்டு வருகிறோம். இந்த விஷயம். तो बात कैसे चालू करना, किसी प्रकार चालू करना, चालू करने के तरीका क्या है, तो दूसरों का हमारा का क्या फर्क है। तो हम घर से चालू किया था, घर में क्या, तो आइए नमस्कार बैठिए, क्या पीता है क्या खाता है, इडली खाता है या वड़ा खाता है, चाय पीता है या कॉफी पीता है, ठंडा पीता है या गर्म पीता है। यह हमारा घर है, हमारा घर है, इसमें 5 कमरा है। ये कमरा बड़ा है, ये कमरा छोटा है, ये रसोई घर है, ये स्नान घर है, स्नान घर है, ये हॉल है। ये सब हमारे घर के अंदर से चालू किया था बातचीत। ये सब हमारा घर के अंदर से चालू कर रहा है हमारा बातचीत। இது எல்லாமே பார்த்தோம்னா நம்ம வீட்டிலிருந்து நம்மளுடைய பேச்சு ஆரம்பிக்குது. उसके अनुसार आप लोगों को सिखा दिया, उसके अनुसार आप लोगों को सिखा दिया था. அது பிரகாரம் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தது. उसके अनुसार उसके अनुसार आप लोगों को सिखा दिया था. அது பிரகாரம் உங்களுக்கு கற்றுக்கொண்டு தந்தோம், கற்றுக் கொடுத்தோம். और घर से बाहर हम आता है ना, घर से बाहर आता है ना, बाहर आने के तरीके क्या करना, कैसे करना, किसी प्रकार करना। बाहर आने के तरीका में क्या करना, कैसे करना, किसी प्रकार करना। வெளியே வீட்டை விட்டு வெளியே வரோம் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவோம், தாரிகா முறை. அந்த வீட்டிலேருந்து வெளியே வரவே என்ன பண்ணுவோம்? तो पहला घर से बाहर निकलने के वक्त साइकिल में जाएंगे या मोटरसाइकिल में जाएंगे या स्कूटर में जाएंगे या कार में जाएंगे, ये ऑटो में जाएंगे, बस में जाएंगे, ट्रेन में जाएंगे, हवाई जहाज में जाएंगे। வீட்டை விட்டு வெளியே வரப்ப என்ன சொன்னால் சைக்கிளில் போவோம், இல்லை மோட்டார் சைக்கிளில் போவோம், இல்லை ஸ்கூட்டரில் போவோம், இல்லை காரில் போவோம், இல்லை ஆட்டோவில் போவோம், இல்லை டாக்ஸியில் போவோம், இல்லை பஸ்ஸில் போவோம், இல்லை ரயிலில் போவோம், இல்லை ஏரோப்ளேனில் போவோம். என்னங்க இவ்வளோ வருது அப்படின்னா, இத்தனை விஷயம் வெளியே வந்ததுமே போக்குவரத்துக்காக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு காரணி. இப்போ வீட்டுக்குள்ளே இருந்தோம், வெளியே வரோம், வெளியே வரப்போ நம்ம சைக்கிள், டூ வீலர் நம்ம சொந்தம் cycle, motor cycle, moped, scooter, car, இது எல்லாமே நமக்கு சொந்தமாக இருக்கும். அப்போ அடுத்தது வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா அடுத்தது தான் நம்ம செய்வோம். அப்போ ஆட்டோ அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம். சிலர் ஆட்டோவில் போகலாம், சிலர் வந்து வெளியூர் போகிறதுக்கு பஸ் ஸ்டாண்டோ இல்லை ரயில் நிலையமோ இல்லை ஏர்போர்ட்டுக்கோ ஆட்டோவில் போய் இறங்கி அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவாங்க. தன்னுடைய வண்டியை வந்து அங்கே போய் நிறுத்த மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து நகர் இருக்கிறவங்க இப்போ காலையில் போய் சாயங்காலம் வரோம்னா செய்வோம், ஒரு வாரம் 10 நாள் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி மாற்றிக்குவாங்க. ये हर एक तरीका, हर एक तरीका में क्या क्या कैसे किसी प्रकार इतना को हम ये तो बातचीत किया था। அதாவது ஒவ்வொரு முறையாக எப்படி செய்வோம், எந்த மாதிரி செய்வோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். புரியுதுங்களா? இப்போ நம்ம வண்டியாக இருந்தால் நம்ம யார்ட்டையும் கேட்க மாட்டோம். ஒரு சைக்கிள் மெத்த சைக்கிள் என்னங்க சார் நீங்கள் சைக்கிளில் சொல்கிறீங்க, சைக்கிள் இப்போ யார் யூஸ் பண்ணுறாங்க? तो हमारा बच्चों, हमारा लड़का, हमारा लड़की स्कूल जाने के लिए, ट्यूशन जाने के लिए साइकिल में पगला चालू करता है. சைக்கிளில் போகிறதுக்கு ஆரம்பத்தில் நம்ம குழந்தைகள் சைக்கிளில் போகிறதுக்கு தான் ஆரம்பிப்பாங்க. उसके बाद मोफेट, उसके बाद बाइक या स्कूटर, उसके बाद कॉलेज जाने के वक्त कार। तो परिणाम हो जाता है। तो अपने वाहन कैसे कैसे चालक करना परिणाम होता है। अपने वाहन कैसे कैसे बदलना परिणाम होता है। अपने वाहन कैसे कैसे बदलना बदलता है, परिणाम होता है. நம்மளுடைய வண்டியின் உருவ மாற்றம் எப்படி எப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல தான் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க முடியும், சொல்ல முடியும்.
அப்போ எப்படி சைக்கிளில் வருவாங்க அப்படின்னு கேட்டால் இதுக்கு தான் நான் பதில். நம்ம எடுத்ததுமே வந்து கார் ஓட்டிட்டோமா, எடுத்ததுமே மோட்டார் சைக்கிள் ஓட்டிட்டோமா? இல்லை இல்லை. அப்போ அதுதான் வந்து நாம் சொல்லணும். ஆனால் இதில் எல்லாத்தையும் நம்ம கொண்டாடுறோம். ஸோ மத்தலப் ஸோ பரிவாகன், பரிவாகன் அப்படின்னா நம்ம வண்டி ஓட்டுறோம் பார்த்திய வாகனங்கள், போக்குவரத்து வாகனங்கள், பரிவாகன் போக்குவரத்து வாகனம். இது சைக்கிளோ மொஃபட்டோ ஸ்கூட்டரோ மோட்டார் சைக்கிளோ காரோ ஜோபி பரிவாகன். பரிவாகன் அப்படின்னா மோட்டார் சைக்கிள், டிரான்ஸ்போர்ட், அந்த மாதிரி எந்த அர்த்தத்தில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். பொதுவாக பரி அப்படின்னா குதிரை அப்படின்னு அர்த்தம். பரிவாகன் குதிரை வாகனம். ஏன் குதிரை வாகனம் பரிவாகன் வந்தது? பரிவாகன் அப்படிங்கிறது ஆரம்ப நிலை, ஆரம்ப நிலை, மன்னர் காலத்து நிலை அப்படின்னு சொல்லலாம். இல்லை 500 ஆண்டுகளுக்கு முந்தைய நிலைன்னு சொல்லலாம். ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து அப்படிங்கிறது நடைபயணம். ஸோ அப்புறம் குதிரை வச்சுருப்பாங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட வந்து மாட்டு வண்டி, குதிரை வண்டி இந்த மாதிரிலாம் பயன்பாட்டில் இருந்து மோட்டார் வாகனம் வர வர அந்த பழைய வாகனங்கள் ஒவ்வொன்றா வந்து மாறிவிட்டது. இதுதான் விஷயம். அப்போ பரிவாகன் நரியை பரியாக்கி பரியை நரி ஆக்கினார் சிவபெருமான் அப்படிங்கிறது சிவபுராணத்துல ஒரு செயல். இது வந்து அந்த அறந்தாங்கி கோயிலில் வந்து சிவன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செய்தார் அப்படிங்கிறது ஒரு வரலாற்று நிகழ்வு. அப்ப பரி அப்படிங்கிறது அதாவது நரிய வந்து குதிரையாக்கினார் அப்படின்ட்டு. அப்ப பரி அப்படிங்கிறப்ப குதிரை. அப்ப பரி அப்படின்னா குதிரை. வாகனம், வாகனம் முழுசா வந்து தமிழ்ல வாகனம். என்ன வாகனம் வச்சிருக்கிறீங்க tamil பிரகாரம் வாகனம். அப்ப பரிவாகனம் புரியுதுங்களா வித்தியாசம்? பரிவாகனம் அப்படிங்கிறது நம்மளுடைய வண்டி வாய்ப்பு.
உங்களுடைய எந்த வாகனம் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது வண்டி பரிவாகன் டிரான்ஸ்போர்ட். பொதுவாக வந்து பரிவாகன் அப்படிங்கிறது ஒரு சொல் வார்த்தை. அப்போ பரி அப்படிங்கிறது நமக்கு வந்து குதிரை அப்படிங்கிறது பழைய சொற்கள், tamil சொற்கள் பிரகாரம் பரி அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு குதிரை அப்படிங்கிறத அர்த்தம் தெரியும் அப்படின்னா இது சுலபம். அதனால தான் வந்து இப்போ நான் வந்து பரி அப்படிங்கிற பேர் குதிரை அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு காரணம், இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டிருக்கலாம், கேட்காமல் இருந்திருக்கலாம், பழகி கொண்டு இருக்கலாம், பழகாமல் இருந்திருக்கலாம், தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருந்திருக்கலாம். அதுக்காக இந்த வார்த்தையை நான் சொல்றேன். அப்போ பரிவாகன். அப்போ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசாங்கத்தில் பரிவாகன் அப்படின்ட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ரோடு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து இது. ओके, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।